வணக்கம் சொந்தங்களே, இன்று விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய எழுபதாவது பிறந்த நாள் வெகு சிறப்பாக குறிப்பாக தமிழர் தாயகங்கள் பூராகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி, பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி.
அந்த வகையிலே வடமராட்சியிலே மிக எழுச்சிகரமாக விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீட்டிலே கூட இன்று காலையிலே பத்து மணிக்கு அந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று வடக்கு கிளையிலே தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறாரோ அந்த இடங்களில் எல்லாமே தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதே நேரத்தில் மிக முக்கியமாக தியாக தீபம் திலீபன் அவர்கள் அமைந்திருக்கின்ற அவருடைய நினைவு தூண் அமைந்திருக்கின்ற நல்லூரிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நினைவாலயத்துக்கு முன்பாக தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபதாவது பிறந்த நாளை ஒட்டி ஏழு பானைகள் வைத்து பொங்கக்கூடிய ஒரு நிலை தற்போது ஏற்படப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதுக்குரிய ஆயத்தங்கள் தற்போது இடம்பெற்று வருகிறது.
காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாரி சூடிட கண்ணு பட்டு போகுமே அவன் வீர வாழ்வை பாடிட. அவன் துணையொரு அழகு, அவன் நடையொரு அழகு, அவன் படையொரு அழகு, அவன் கொடையொரு அழகு, அவன் பேச்சொரு அழகு, கண்ணீச்சொரு அழகு, அவன் சிரிப்பொரு அழகு, அவன் சிந்தனை அழகு. பிரபாகரன் பேர் சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தந்தா எங்கள் விடுதலை நெருப்பு.
அந்த இடத்திலே எழுபது மரக்கன்றுகள் தற்போது இந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அது மிக விமர்சையாக இளைஞர்களால் இந்த நிகழ்வு கொண்டாடப்படுவதாக கூட சொல்லப்படுகிறது.
இது தொடர்பாக யாழ் மாநகர சபையுடைய முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் கூட இந்த விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த நிகழ்வு கொண்டாடப்பட வேண்டும், எதற்காக கொண்டாடப்பட வேண்டும், யாரால் கொண்டாடப்படுகிறது என்கின்ற விடயத்தை மணிவண்ணன் அவர்களே சொல்லியிருக்கிறார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய எழுபதாவது அகவை இன்று வருகின்றது. மாவீரர் வாரத்தினுடைய கடைசி நாளுக்கு முதல் நாள் இந்த நிகழ்வு Tamil மக்களாலே பெரிதாக கொண்டாடப்படுவது வழமை. அந்த வகையிலே இன்று நல்லூர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற நினைவேந்தல் பகுதியிலே சில எங்களுடைய இளைஞர்களாலே அவருடைய எழுபதாவது அகவை தினத்தை ஒட்டி சில நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே இளைஞர்கள் மரக்கன்றுகளை விநியோகிக்கின்ற பணிகளையும் ஏழு பானைகளை வைத்து பொங்குகின்ற நிகழ்வுகளையும் ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழு பானைகள், ஏழு எழுபதாவது அகவை என்கின்ற பொழுது ஏழு சகாப்தங்களை குறிக்கும் விதமாக ஏழு பானைகளை அமைத்திருப்பதாக தெரிகிறது. அந்த நிகழ்வுகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
சரி, இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலே வடகிழக்கிலே மக்களுடைய எழுச்சி கோலம் எப்படி இருக்கிறது, மக்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்?
இது மாவீரர் மாவீரர்களை நினைவு கூறுகின்ற வாரம். அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு காலப்பகுதி. Tamil மக்களுடைய எதிர்காலத்துக்காக, Tamil மக்களுடைய சுதந்திரமான வாழ்வியலுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுடைய, ஆகுதியாக்கியவர்களுடைய நினைவுகளை நினைவேந்துகின்ற ஒரு கூட்டாக நினைவேந்துகின்ற காலப்பகுதியாக இந்த மாவீரர் காலப்பகுதி இருக்கிறது. அந்த வகையில் இது உணர்வுகளோடு சம் சங்கமித்திருக்கின்ற காலப்பகுதி. கொடும் மழைக்கு மத்தியிலும் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நல்லூரில் மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு எங்கும், ஏன் Tamil மக்கள் வாழக்கூடிய உலகம் முழுவதிலும் இந்த காலப்பகுதியானது உணர்வுகளோடு சங்கமிக்கின்ற காலப்பகுதியாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றும் அந்த மாவீரர் தின நிகழ்வுகள், அனுஷ்டிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்ற மத்தியிலே எழுபதாவது அகவை தினத்தையும் Tamil மக்கள் வெகு விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். மழையை கூட பொருட்படுத்தாமல் இந்த நினைவேந்தல் பகுதியிலே ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இது உணர்வுகளோடு சங்கமித்திருக்கின்ற காலப்பகுதி.
மாவீரர் கதை சொல்லும் பொங்கும் கடலும் ஒளியும் நிலவும் உங்கள் கதை சொல்லும் எங்கள் மனதில் எழுந்து.
அதாவது இந்த இடத்திலே மா தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா இந்த தேசத்திலே, அல்லது அடக்குமுறை ஏதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா?
அனுமதி என்று எதுவும் வழங்கப்படவும் இல்லை, கேட்கப்படவும் இல்லை. இளைஞர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது தன்னியல்பாக நடக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. திட்டமிட்ட ஒரு நிகழ்வாக நான் கருதவில்லை. இதுவரை தடையாக எதுவும் வழங்கப்படவும் இல்லை.
இதுல இன்னொரு விஷயத்தை பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து இந்த இடத்துக்கு தலைவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக வேண்டி இப்ப மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில பாத்தீங்கன்னா தெரியும், வாகனங்கள் எல்லாமே இந்த இடத்துல ஆஹ் இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்குது. அதே போன்று நிச்சயமாக இந்த நிகழ்வை மக்கள் உணர்வுபூர்வமாக கொண்டாடுறதை அப்ப நாங்கள் நேரடியாக அந்த களத்துல தளத்துல நேரடியாக வந்து பார்த்திருக்கோம்.
விடுதலை புலிகளின் பலமானான், Tamil வீடுகள் யாவிலும் மலரானான். விடுதலை
அதே மாதிரி அதுக்குரிய ஏற்பாடுகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐந்து முப்பது மணியளவிலே இந்த நிகழ்வு இடம்பெறுவதற்குரிய தயார் நிலை செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மக்கள் மிகவும் எழுச்சிபூர்வமாக, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த கால ஆட்சி காலத்திலே இப்படியான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அதை மீறி மக்கள் செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த வருடத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசாங்கம் தற்போது இதற்கு இடையூறு விளைவித்ததாக இதுவரைக்கும் நாங்கள் இந்த இடத்திலே இருந்து இந்த விஷயத்தை கதைக்கிற நேரம் வரைக்கும் எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படுத்தப்படவில்லை. நிச்சயமாக இந்த காலப்பகுதியிலே தமிழர்களுடைய நினைவு நாட்களை அல்லது அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு நிச்சயமாக இடம்பெறுமாக இருந்தால் மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்கும் என்ற விஷயத்துல எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. இருந்த போதிலும் இந்த நிகழ்வு மிகவும் எழுச்சிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பது என்ற ஒரு விடயத்தை எங்களால நேரடியாக பார்க்க முடியாத இருக்கிறது.
இதுலயும் வந்து பாக்குதில்ல அப்படி. அதான் அந்த காலையில இதுலயும் வந்து பாக்குது.
ஐயா, அங்கிருந்து வாரீங்க? எங்க இருந்து வாரீங்க?
நல்லூர்.
நல்லூர். என்ன தலைவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
மகளே இருக்கிறா.
என்னய்யா?
இந்த மகளே இருக்கிறா உள்ளுக்கு உங்களுடைய
ஆ, அப்ப தலைவரை பிறந்த நாளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கடவுள் தமிழனுக்கு கிடைச்ச தலைவன், அசைக்க முடியாது.
தங்கள் உயிர்களை தாரை வார்த்திட்ட செல்வங்கள் கதை சொல்லும்.
இதுல இன்னொரு விஷயத்தை மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் ஏன்னு சொன்னால், அப்ப கொட்டு மழை என்று கூட பார்க்கலாம். இப்ப நான் அப்ப இந்த இடத்துல நிக்க கூட மழை துமிச்சு கொண்டிருக்கு. அப்ப காலையிலிருந்து இரவிரவா மழை பெஞ்ச உடனே இருக்குது. அதையும் பார்க்காத மக்கள் இந்த ஆஹ், மழைக்கு மத்தியிலே அப்ப இந்த இடத்துல பொங்கல் நடந்து கொண்டிருக்குது. அதே போன்று அப்ப இந்த இடத்துல எல்லாம் மக்கள் இந்த நினைவகத்தை வந்து பார்க்கறது மட்டுமில்ல, ஆஹ், தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு எல்லாருமே தயாரான நிலையில இருக்கிறாங்க.
தங்க தமிழீழ மண்ணில் ஒரு தலைவன் பிறந்தான். தமிழீழ நெஞ்சங்களிலெல்லாம் ஆனான், கவி பாடிடும் மாபெரும் பேரானான், தேசத்தில் எங்கனும் நிலையானான், தேசத்தில் எங்கனும் நிலையானான், விலை தேடியே வந்திடும் தலையானான். பொங்கிடும் கடற்கரை ஓரத்திலே மழை பொழிந்திடும் கார்த்திகை மாதத்திலே.